உங்கள் மனசை வருத்திக்கிட்டு இருக்கிற கவலை காணாமல் போகும். பெண்கள் தலைக்கு பூ வைக்கணும். ஏன்? நீங்கள் எத்தனை அலங்காரம் பண்ணுங்க, எவ்வளவு நகை போடுங்க, தலையில் பூ வைக்கலைன்னா அந்த அலங்காரம் பூர்த்தி ஆகாது. அதோட பூ மஞ்சள், குங்குமம், பூவெல்லாம் பெண்களுக்கு உரிய மங்கள பொருள்கள். அதனால் கண்டிப்பாக நீங்கள் தலையில் ஒரு மற்ற நாள்லாம் முடியாட்டாலும் அந்த விசேஷ நாள்கள்லையாவது தலையில் பூ வைக்கணும். நாம் பூ வைக்கிறதுனால பாருங்கள் எத்தனை வியாபாரிகளுக்கு வியாபாரம் கிடைக்கிது சொல்லுங்கள். கல்யாண நேரம், விசேஷ நேரம் கூட கூடையாக பூ வைப்போம். மற்ற நாள்களில் ஒரு ஜான் அளவு பூவாவது தலையில் பெண்கள் வைக்கணும். மங்கள நிகழ்ச்சிகளுக்கு வரும்போது தலை பின்னி பூ வச்சுட்டு வர்றது ஒரு அழகு. ஆனால் இக்காலத்தில் அது சன்ன சன்னமாக மறைஞ்சிக்கிட்டு வருது. கனகாம்பரம் ஆரஞ்சு கலரில் அழகாக பூக்கும். மல்லிகை பூவோடு அதையும் வைக்கும்போது ரொம்ப அழகாகும். அது இன்னும் கிராமத்து மக்களால் ஆதரிக்கப்படுது. இப்படி தலைக்கு பூ வைக்கிறது அவ்வளவு நல்லது. இந்த மல்லிகை பூ நம்ம கண்களில் உள்ள நோயை தீர்த்துரும். ஒட்டிய புண்ணையும் உலர வைக்கும் மல்லிகை பூ. அதனால தான் தலைக்கு நாம் பூ வைக்கிறோம். அதே மாதிரி மெட்டி காலில் போடுதோம். அது ஏன்னா நம்ம கர்ப்பப்பைக்கு நன்மை செய்யுது. கொலுசு போடுதோம், அது ஒரு மங்கள பொருள். வெள்ளி நகைகள் எதுக்கு தெரியுங்களா? சுக்கிரனுடைய அருள் கிடைக்கும். சுக்கிர பகவானுக்கு உள்ள உலோகம் வெள்ளி. சுக்கிர பகவானுக்குரிய உலோகம் வெள்ளி. குரு பகவானுக்குள்ள உலோகம் தங்கம். மஞ்சள் பொருள்கள் எல்லாம் குரு இருக்கார். அதனால் நீங்கள் வெளியே போகும்போது உங்கள் கையில் ஒரு துண்டு விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த காரியம் ஃப்ரூட்ஃபுல் ஆகும். உங்கள் 2 வீலரோ 4 வீலரோ அதில் எப்போவும் நீங்கள் ஒரு விரலி மஞ்சளை போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் பணப்பெட்டிலையும் ஒரு விரலி மஞ்சளோ இல்லை ஒரு எலுமிச்சங்கனியோ போட்டு வச்சிங்கன்னா பண வரவு நல்லாயிருக்கும். நிறைய பேர் வியாபாரம் நல்லா போகலம்மாங்காங்க. அவங்க அவங்க பணப்பெட்டியில், அவங்க கல்லாப்பெட்டியில் சந்தன வில்லை, மல்லிகைப்பூ, மருக்கொழுந்து, ஜவ்வாது, ஏலக்காய், இப்படி வாசனை திரவியங்கள் எது கிடைக்கோ அதை போட்டு வைக்கலாம். நான் இத்தனை பொருள்கள் சொன்னேன். ஒரு ரெண்டு ஏலக்காய் கிடைச்சாலும் போட்டு வைக்கலாம். ஒரு பட்டை, இதெல்லாம் மகாலட்சுமிக்கு பிரியமான பொருள்கள். அதனால தான் இது பணத்தை ஈர்க்கும். கல்லாப்பெட்டியில் அதனால தான் போட்டு வைக்க சொல்கிறேன். நம்ம சித்திரை விஷுவில் வந்து துவரம்பருப்பு உப்பெல்லாம் வாங்குகிறோம். நீங்கள் சுவாமி முன்னால் நான் நாளைக்கு உப்பு துவரம்பருப்பு இன்னைக்கு நைட்டே நீங்கள் அலங்கரிச்சிடலாம். நாளைக்கு சித்திரக்கனி. கேரளாலெல்லாம் சித்திரை விஷுன்னு சொல்லி கொண்டாடுவாங்க. கை நீட்டம் கொண்டாட்டம்னு கொண்டாடுவாங்க. இந்த சித்திரக்கனிக்கு முக்கனிகளும் வாங்கி கொன்றைப்பூ வச்சு வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் உடைச்சி ஒரு கண்ணாடி வச்சு நகை பணம் எல்லாம் தாம்பாளத்தில் வச்சு ராத்திரிக்கே எடுத்து வச்சிடணும். காலையில் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டே வந்து அந்த சுவாமி முன்னால் இருக்கிற அந்த கனித்தட்டை தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ அந்த வருஷம் பூரா நம்ம வாழ்க்கை.